இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த Dora Bujjiன்ற பொண்ணுங்க தொல்லை தாங்க முடியல மக்களே. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னென்னு வீடியோ போட்டாலுங்க, என்ன அவள் அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா அவகிட்டேருந்து நான் விலகிட்டேன்னு வீடியோ போட்டாலுங்க அழுதுகிட்டு ரெண்டு பேருமே. சனியை ஒழிஞ்சிச்சு, இதோட இதுங்க தொல்லை கிடையாதுன்னு நம்ம நினைக்கும் போது மறுபடியும் நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் சேரலன்னு நீங்கள்லாம் ஃபீல் பண்ணீங்களே, நாங்கள் சேர்ந்துட்டேன்னு சொல்கிறீங்க. ஏண்டி நீங்கள் சேரலன்னு யார் ஃபீல் பண்ணா? நாங்கள்லாம் ஃபீல் பண்ணோம். உங்களால் உங்கள் வீட்டுக்கு பிரயோஜனம் இருக்கா, இல்லை இந்த நாட்டுக்கு பிரயோஜனம் இருக்கா, எதுக்கு பிரயோஜனம் இருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களால் எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, நீங்கள் இருக்கிறதே பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா உங்களால் வந்து எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே மக்களுக்கு சொல்ல முடியல. அப்போ நீங்களாம் என்ன ஒரு செலிப்ரிட்டி ஆகிட்டு என்ன பிரயோஜனம் சொல்லு பார்ப்போம். ஒரு செலிப்ரிட்டினா மக்களுக்கு இப்படி இருக்கணும், ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், நல்ல விஷயத்த செஞ்சு காட்டணும், இல்லை அந்த மாதிரி நம்ம நடந்து காட்டணும். உங்ககிட்ட எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சமூக சீர்கேடுன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களை பார்த்து வர ஜென்ரேஷன் வந்து கெட்டு போயிடும். உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாதான் மக்கள் வரப்போகிற சின்ன சின்ன பசங்களை வந்து நல்ல விஷயங்களை தெரிஞ்சுப்பாங்க. உங்களை மாதிரி இன்னொருத்தி ஒரு பொண்ணை தான் அவளும் இட்டுன்னு போவாள். ஏன்னா நீங்களாம் பண்ணுற விஷயம் வந்து இயற்கைக்கு எதிரான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்களாம் இன்ஸ்டாகிராமில் இருக்காதீங்க. இன்ஸ்டாகிராம்லேயே யூடியூப்லேருந்து காலி பண்ணி போங்க. நீங்களாம் இல்லைன்னு யார் அழுதா சொல்லுங்கள் பார்ப்போம்.